Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து karuppu kondakadalai kulambu எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். karuppu kondakadalai உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெள்ளை கொண்டக்கடலையை விட. இது குழந்தைங்களும் ஓரளவு சாப்பிடுவாங்க. karuppu kondakadalai வெள்ளை கொண்டக்கடலை இருந்தால் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எப்பயும் போல் நம்ம வந்து வதக்கிறதுக்கு தான் சேர்க்குறோம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கிறதுக்கு. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நாலு ஏலக்காயும் ஒரு பட்டை சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து அதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதுலேயே வந்து பூண்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய பல்லுங்கிறதுனால ஒரு 7-8 பல் சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஓரளவு மீடியமாக வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனு ரொம்ப இதாகலாம் வேண்டாம், ஓரளவு வதங்குற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புல வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்றல, அதனால 3 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளி வந்து இதில் வதக்கிறதுக்கு சேர்த்துட்டு ஒரு சின்ன தக்காளி மட்டும் குக்கரில் வைக்கவும் சின்ன பொடுசாக கட் பண்ணி சேர்க்கறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இதுலேயே வந்து இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்து ஓரளவு நல்லா வதங்கட்டும். தக்காளி இது மிக்சி ஜாரில் தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப அப்படியே டீப்பாக ஃப்ரை ஆகணும்னா இல்லை, ஓரளவு வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது நல்லா வதங்கிடுச்சு ஓரளவு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அந்த நம்ம வதக்கி வச்சுட்டு ஆறிட்டு இருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கரில் எண்ணெய் வந்து எப்பயும் நம்ம குழம்புக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 2 ஏலக்காய், 3 கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ, சீரகம் இதெல்லாம் சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போது ஹோல் ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி, நீங்கள் வேணால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி ரெண்டும் ஒன்றாவே வதங்கட்டும். இதில் வந்து இஞ்சி பூண்டு நம்ம பேஸ்ட் போடல. எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, நம்ம வதக்கும் போது இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கினேன் தெரியுமா, வதக்கி ஆற வச்சிருக்கேன். அதில் இஞ்சி பூண்டு சேர்த்ததுனால இதில் நான் பேஸ்ட்டு சேர்க்கல. சப்போஸ் நீங்கள் அதில் சேர்க்க விருப்பம் இல்லை, இதில் பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன்னா நீங்கள் இதில் பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சிருந்து சுண்டல் சேர்த்துக்கலாம். சுண்டல் பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சது எப்போன்னு கேட்டிங்கன்னா வந்து ஹோல் நைட் ஊற வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் வந்து கிளம்புற ஒரு 7 மணிக்கு ஊற வச்சேன். இப்போ நான் சமைக்கும் போது மணி 12 ஆகுது. பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. நீங்கள் ஹோல் நைட் ஊற வச்சு மத்தியானம் இப்போ சமைக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரு 3 விசில் விட்டால் போதும். நான் வந்து காலம்புரை 7 மணிக்கு ஊற வச்சு இப்போ 12 மணிக்கு சமைக்கிறேங்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2 விசில் விட்டு 5 விசில் வச்சு விட்டுருவேன். இப்போது பருப்பு வதங்கிறதுக்காக வேகிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் சேர்க்கும் போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவேன். இப்போ வந்து இது கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்தா எனக்கு அளவு தெரில அப்படின்னா வந்து நீங்கள் மசாலா தூள் சேர்க்கும் போதே உப்பு சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வதக்கி ஆற வச்சு வச்சிருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். நம்ம வதக்கி அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மிக்சி ஜார் அரைச்சி மிக்சி ஜார் திறக்கும் போதே நல்ல வாசனையாக இருந்துச்சு. அதில் பட்டை, ஏலக்காய், சீரகம், சோம்பு, இது மிளகுலாம் சேர்த்தோம்ல, அதனால இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சனால நல்லா வாசனையாக இருக்குது மிக்சி ஜாரை திறந்தோன்னே. இப்போது இந்த பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாம்பார் புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணலாம்ல அந்த தூள் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் பார்த்திங்கன்னா வந்து அந்த பேஸ்ட்டு சேர்த்தோம்ல அந்த பேஸ்ட்டு மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விடலாம். கிண்டி விட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி விசில் விட்டுடலாம். குக்கரை மூடி இப்போ விசில் போடுறேன். விசில் பார்த்தீங்கன்னா வந்து நான் 5 விசில் விடுறேன்னு சொன்னேன்ல, அதனால வந்து 5 விசில் விட்டுக்கிறேன். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து 3 விசில் விட்டுக்கோங்க. நான் இப்போ காலம்பரை ஊற வச்சதுனால 5 விசில் விட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து 5 விசில் வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஏர் போகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து குக்கரில் வந்து ஏர் போகிறதுக்குள்ளே இந்த தேங்காய் சில்லை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ பார்த்திங்கன்னா வந்து குக்கரில் ஏர் போயிடுச்சு. திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கரை எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் திறந்தோன்னு நல்லா வாசனையாக இருக்குது. இப்போது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜார் கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் பேஸ்ட் சேர்த்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட சுண்டல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கொண்டக்கடலை குழம்பு இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம karuppu kondakadalai kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்ல வாசனையாக இருக்குது. நான் பருப்பும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு வெடித்தது நல்லா தெரியுது பாருங்களேன். பருப்பும் நல்லா வெந்திருக்கு. நம்ம 5 விசில் விட்டதுனால நான் காலம்பரை ஊற வச்சு 5 விசில் விட்டேன். நீங்கள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா 3 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம சாதத்துக்கு நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். சாதத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு சாப்பிட்டாலும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இது கருப்பு கொண்ட கடலைங்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, வெள்ளை கொண்ட கடலையை விட. இதை கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.